பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 30, 31 வசனங்களை வாசிக்க கேட்போம்.
இந்த புஸ்தகத்தில் எழுதியிராத வேறு அநேக அற்புதங்களையும் இயேசு தமது சீஷருக்கு முன்பாக செய்தார். இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது.
இயேசு அற்புதமான ஒரு ஆண்டவர். அவர் இந்த உலகத்தில் உலாவின நாட்களில் போன இடமெல்லாம் அற்புதங்கள் நடைபெற்றது. அவர் செய்த அற்புதங்கள் ஏராளமானவைகள் இந்த வேத புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. வசனம் சொல்லுகிறது, இந்த புஸ்தகத்தில் எழுதியிராத வேறு அநேக அற்புதங்களை கூட இயேசு செய்தார். அவர் செய்த அற்புதங்களில் ஒரு சில அற்புதங்கள் தான் இந்த வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இதற்கு மேல் இன்னும் ஏராளமான அற்புதங்களை இயேசு செய்தார். ஏனென்றால் ஒரு கிராமத்துக்குள்ளே போனால் அங்கே அற்புதம் நடைபெற்றது. ஒரு வீட்டிற்குள்ளே போனால் அந்த மக்களுக்கு அற்புதங்களை செய்தார். ஒரு கடற்கரைக்கு போனால் அங்கே வந்த மக்களுக்கு அற்புதங்களை செய்தார். ஒரு மலையில ஏறி பிரசங்கம் பண்ணினால் அங்கே வந்த மக்களுக்கு அற்புதம் செய்தார். ஒரு ஜபாலயத்துக்குள்ளே போனால் அங்கே மக்களுக்கு அற்புதம் செய்தார். தெருவில் நடந்து போகும் பொழுது ஜனங்கள் வந்தால் அங்கே அற்புதம் செய்தார். அவர் போன எல்லா இடத்திலும் அற்புதங்கள் நடைபெற்றது. அவர் செய்த அற்புதங்கள் எண்ணி முடியாதவைகள். அதில் ஒரு சில அற்புதங்கள் தான் இந்த வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இன்னும் ஏராளமான அற்புதங்களை அவர் செய்தார் என்று வேதம் சொல்லுகிறது. குருடர்களுக்கு பார்வை அளித்தார், சப்பானிகளை நடக்க பண்ணினார், பலதரப்பட்ட நோயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விடுதலை கொடுத்தார், பிசாசின் கட்டுகளினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விடுதலை கொடுத்து மகிழ பண்ணினார். அவர் செய்த அற்புதங்கள் ஆச்சரியமானவைகள். எதற்காக இந்த அற்புதங்கள் எழுதப்பட்டிருக்கிறது? இந்த அற்புதங்கள் எதற்காக ஆண்டவர் செய்கிறார்? அவர் ஜீவனுள்ள தேவன் என்று நாம் அவரை விசுவாசித்து நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்வதற்காக, அழியாத ஒரு வாழ்க்கையை பெற்றுக் கொள்வதற்காக, வெறும் சரீர சுகத்தை பெற்றுக் கொள்வதற்கு அல்ல, வெறுமனே சரீரத்தில் ஒரு விடுதலை பெற்றுக் கொள்வதற்கு மாத்திரம் அல்ல, நமக்குள் ஒரு அழியாத நித்திய ஜீவனை, ஆத்தம ரட்சிப்பை பெற்று தேவ சமாதானத்தை உள்ளத்தில் பெற்றுக்கொள்ளவும், மரணத்திற்கு பிறகு பரலோக ராஜ்யத்தில் ஆண்டவரோடு மகிழ்ந்திருக்கிற அழியாத நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாகவும் இந்த அற்புதங்கள் எழுதப்பட்டிருக்கிறது என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்றைக்கும் அவர் அற்புதம் செய்ய போகிறார். இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். காரணம், இயேசு இந்த இடத்தில் வந்திருக்கிறார். அவர் வாக்கு கொடுத்தபடி இந்த இடத்திலே பிரசன்னமாக இருக்கிறார். நீங்கள் என்ன தேவையோடு வந்திருந்தாலும், என்ன பிரச்சனையோடு வந்திருந்தாலும், என்ன வியாதியோடு வந்திருந்தாலும், இன்றைக்கு இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். உங்களுடைய சரீரத்தில் நடக்கிற அற்புதத்தை விட உங்களுடைய ஆத்மாவில் ஒரு அற்புதம் நடக்க போகிறது. நித்திய ஜீவனை பெற்று பரலோக ராஜ்யத்தில் மகிழ்ந்திருக்கிற பாக்கியத்தை பெற்றுக் கொள்ளும்படித்தான் அவர் அற்புதம் செய்ய இங்கே பிரசன்னமாகி இருக்கிறார். அவர் செய்த அற்புதங்கள் ஏராளமானவைகள் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு அற்புதத்தை நாம் இன்றைக்கு தியானித்து ஜெபம் செய்ய போகிறோம். பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்தில் இயேசு செய்த ஒரு அற்புதம் எழுதப்பட்டிருக்கிறது. எருசலேமிலே பெதஸ்தா என்கிற ஒரு குளம் இருந்தது. இயேசு கிறிஸ்து அந்த இடத்தில் ஒரு மனிதனை தேடி போகிறார். அந்த குளத்தை சுற்றில் 5 மண்டபங்கள் இருந்தது. அங்கே வியாதியஸ்தர்கள் அநேகர் படுத்திருப்பார்கள். பலதரப்பட்ட வியாதி உள்ளவர்கள், கண்கள் பாதிக்கப்பட்டவர்கள், கைகள் பாதிக்கப்பட்டவர்கள், நடக்க முடியாதவர்கள், பலதரப்பட்ட நோயினால் பாதிக்கப்பட்ட மக்கள் படுத்திருப்பார்கள். எப்போதாவது ஒரு முறை திடீரென்று ஒரு தேவதூதன் இறங்கி அந்த குளத்தை கலக்குவானாம். அது கலங்கினவுடன் யார் முதலாவது அந்த குளத்துக்குள்ளே இறங்குகிறார்களோ அவர்கள் சுகமாக்கி விடுவார்கள். அதற்காக இந்த மக்கள் ஒரு அற்புதம் எனக்கு நடக்க வேண்டும், ஒரு சுகத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆவலோடு காத்திருப்பார்கள். அங்கே ஏராளமான வியாதியஸ்தர் படுத்திருந்தார்கள். அந்த இடத்தில் 38 வருஷமாய் வியாதி கொண்டிருந்த ஒரு மனிதன் அங்கே படுத்த படுக்கையில் இருந்தான். 38 வருஷம் வியாதி கொண்ட மனிதன் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த மனிதன் அங்கே படுத்திருந்தான். அவனை தேடித்தான் இயேசு போகிறார். பாதிக்கப்பட்ட அவனை தேடி அவனுக்கு உதவி செய்வதற்கும் அவனுக்கு அற்புதம் செய்து அவன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றவும் 38 வருஷ அவனுடைய துக்கத்தை மாற்றி மகிழ பண்ணுவதற்கு இயேசு அவனை தேடி போகிறார். அவனோடு ஆண்டவர் பேசுகிறார். அவனுக்கு ஒரு அற்புதமான சுகத்தை கொடுத்து அவனை படுக்க விட்டு எழும்பி நடக்க செய்கிறார். பூரண விடுதலை பெற்றவனாய் 38 வருஷ வியாதி நீங்கி அற்புத சுகம் பெற்றவனாய் வீட்டிற்கு போனான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதே அற்புதத்தை செய்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை தேடி வந்திருக்கிறார். இந்த எல்லைக்குள்ளே உங்களை தேடி வந்திருக்கிறார். நீங்கள் எந்த மைதானத்தில், எந்த பகுதியில், எங்கே நின்று கொண்டு உட்கார்ந்து கொண்டிருந்தாலும் அவருடைய கண்கள் உங்களை நோக்கி பார்க்கிறது. உங்களை தேடித்தான் இயேசு வந்திருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறபடியினால் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யவும் உங்கள் துக்கத்தை மாற்றவும் இயேசு இன்றைக்கு உங்களை தேடி வந்திருக்கிறார். இந்த மனிதனை ஆண்டவர் தேடி சென்று அற்புதம் செய்ய காரணம் என்ன? அவனுக்கு இந்த அற்புதம் எப்படி நடைபெற்றது? இயேசு அவனை சந்தித்த போது அவனுடைய நிலைமை எப்படி இருந்தது? மறுபடியும் இந்த 6-7 வசனங்களை வாசிக்க கேட்போம்.
படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சுஸ்தமாக வேண்டுமென்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான்.
ஆண்டவர் அவனிடத்தில் என்ன பேசுகிறார், அவன் என்ன பதில் சொல்லுகிறான் பாருங்கள்.
நீ சுகமாக வேணும்னு விரும்புகிறாயான்னு கேட்கிறார். ஆமா, எனக்கு சுகம் வேணும், எனக்கு ஒரு அப்படி சொல்லி இருக்கலாம். தன்னுடைய பரிதாபமான நிலைமை சொல்லுகிறான். 38 வருஷம் வெகு காலமாகிவிட்டது, உதவி செய்ய யாருமே இல்லை, அவ்வளவுதான். நம்பிக்கையற்ற ஒரு மனிதன். He was a hopeless man. நம்பிக்கை இழந்து விட்டான். இனி அவ்வளவுதான், இனி எனக்கு சுகம் கிடைக்க போறதும் இல்லை, நான் வீட்டுக்கு போக போறதில்லை, சாகும் வரைக்கும் இந்த படுக்கை தான். நம்பிக்கை இழந்து போன ஒரு மனிதன். என்ன 38 வருஷம் கடந்து விட்டது. குடும்பத்தார் பார்க்கல, யாருமே வரவில்லை, யாரும் இருக்கிறாங்களா இல்லையா, அவங்க வீட்டுல இருக்கிறாங்களா, எங்கேயாவது போயிட்டாங்களா, ஒண்ணுமே அவனுக்கு தெரியாது. மண்டபத்துல படுத்து கிடக்கிறான், அவ்வளவுதான். நம்பிக்கை இழந்து போன ஒரு மனிதன். நீ வாழ்க்கையில நம்பிக்கை இழந்துட்டீங்களா? இனிமேல் வாழ்வது கஷ்டம், இனிமேல் இந்த வியாதி குணமாக்க முடியாது, இனிமேல் இந்த பிரச்சனை தீராது, இனிமேல் என் கடன் பிரச்சனையில் வெளியே வர முடியாது, இனிமேல் இந்த போராட்டம் என் குடும்பத்தை விட்டு விலகாது. நம்பிக்கை இழந்த நிலைமைக்கு வந்திருக்கிறீங்களா? இயேசு சொல்லுகிறார், நானே உன் நம்பிக்கை, நான் இருக்கிறேன். என்னால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? 38 வருஷ வியாதியான நொடி பொழுதிலே குணமாக்க முடியும், காரியங்களை தலைகளாய் மாற்ற முடியும். அவர்தான் இயேசு. எத்தனை கோடி கடன் பிரச்சனை இருந்தால் என்ன, அவரை விசுவாசித்து அவருடைய வார்த்தையின்படி நடக்க ஒப்பு கொடுத்தால் நொடி பொழுதிலே ஒரு நாளுக்குள்ளே காரியத்தை தலைகளாக மாற்ற அவராலே முடியும். அவர் அற்புதங்களின் தேவன். இலங்கை தேசத்துல வவுனியான்னு ஒரு இடம் இருக்கிறார். ஸ்ரீலங்கா தேசத்துல வவுனியான்னு ஒரு இடம். அங்கே ஒரு 3 நாள் இதே மாதிரி கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திற்கு போயிருந்த போது ஒரு நாள் தேவனுடைய வார்த்தை பிரசங்கித்துக் கொண்டிருந்த நேரம் மழை பெய்ய ஆரம்பித்து விட்டது. பாதியில மக்கள் எங்கெங்கிருந்தோ வந்திருக்கிறாங்க. ஆண்டவர் உடனே சொன்னார், டக்குன்னு நிறுத்தாத, மக்களுக்காக ஜெபம் பண்ணி அனுப்பு, தாகத்தோடு வந்திருக்கிறாங்க. சரி ஆண்டவரே, நீ எழுந்திருங்க ஜெபிக்கலான்னு சொன்ன. மழையில நனைந்து கொண்டே மக்கள் நின்றார்கள். வெறும் தூறல் அல்ல, அப்படியே மழை கொட்டுகிறது, அதுல நின்றார்கள். வேக வேகமாக ஜெபிக்க ஆரம்பித்தேன். அப்போ ஒரு அற்புதம் நடைபெற்றது. ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரியம். கொழும்பு பட்டணத்திலே சார்ந்த ஒரு சகோதரர், அவர் கிறிஸ்தவர் அல்ல, அவர் ரொம்ப பக்தி உள்ளவர், கிறிஸ்தவர் அல்லாதவர். அவருடைய லங்ஸில் ஒரு கட்டி வந்திருந்தார், லங்ஸில். அதனால டாக்டர்கிட்ட பரிசோதித்து பார்த்தபோது கேன்சர் என்று உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. ஸ்ரீலங்காவில் கொழும்புல பெரிய ஆஸ்பத்திரியில் மருத்துவம் செய்து பார்த்து சுகம் இல்லை. இந்தியாவுக்கு போனால் நிறைய மருத்துவ வசதி இருக்குன்னு சொல்லி இந்தியாவுக்கு வந்தார்.
இங்கு பல இடத்துல வைத்தியம் செய்தும் அந்த கட்டி லங்ஸ் முழுவதும் பரவி விட்டது. முடியாத என்ற சூழ்நிலை. உடனே நாட்டு வைத்தியம்னு பல வைத்தியம் இருக்குது, யார் யாரோ சொன்னதெல்லாம் இந்தியாவில் பார்த்துட்டு சில மாதங்கள் கழித்து ஏமாற்றம் அடைந்து இனி ஒன்றும் பண்ண முடியாது என்ற நிலைமையில நம்பிக்கை இழந்து கொழும்புக்கே வந்துட்டார். அவருக்குள்ள என்ன வேதனை, அவருடைய தகப்பனாருக்கு இதே மாதிரி லங்ஸில் கட்டி வந்தது கேன்சர், மரித்து விட்டார். அவருடைய மூத்த சகோதரனுக்கு இதே மாதிரி லங்ஸில் கேன்சர், மரித்து விட்டார். அவர் சொன்னார், சாபம் எங்க அப்பாவுக்கு வந்தது, என் அண்ணனுக்கு வந்தது, அதே மாதிரி நான் தாக்கப்பட்டிருக்கிறேன், சாபம் என் குடும்பத்தை தொடருகிறது, என் அவ்வளவுதான், நம்பிக்கை இழந்து விட்டார். அப்ப யாரோ சொல்லியிருக்கிறாங்க, வவுனியாவில் ஒரு கூட்டம் நடக்குது, இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்கிறான்னு சொல்றாங்க, பிரார்த்தனை பண்ணா நிறைய பேருக்கு சுகம் கிடைக்குது, நீங்க வேணா போய் பாருங்கன்னு சொல்லி அவர் காரை எடுத்துக்கொண்டு குடும்பத்தாரோடு வவுனியாவுக்கு வந்து சேர்ந்தார். அந்த கூட்டத்துல பின்னால சேர்ல உட்கார்ந்து இருந்தார். எனக்கு அதெல்லாம் தெரியாது. அந்த ஜெப நேரத்துல மழை பெய்து கொண்டு இருக்கிறது. அந்த மழையில நனைந்து கொண்டே அவர் ஜெபித்திருக்கிறார். வியாதி உள்ள இடத்துல கை வைத்து ஜெபிங்கன்னு சொன்ன போது அவரும் நெஞ்சில் பகுதியில கை வைத்து இயேசுவை விசுவாசித்து கூப்பிட்டிருக்கிறார். அவர் ஜெபித்து கொண்டிருக்கிற நேரம் ஆண்டவர் பாருங்க, அவருடைய பெயரை சொல்லுகிறார். அவருடைய கட்டி, அவருடைய லங்ஸில் இருக்கிற கட்டியை சொல்லுகிறார். இந்த மாதிரி ஒரு கட்டி உங்களுடைய லங்ஸ்ல வந்திருக்கிறது, உங்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டது, இயேசு குணமாக்குகிறார். அவர் ஜெபித்தார், ஆண்டவர் பதில் கொடுத்தார். அதை சொல்ல சொன்னார், அவ்வளவுதான் என்னுடைய வேலை. பாருங்க, ஆண்டவர் உடனே தொட்டு கட்டியை மறைய பண்ணிவிட்டார். அற்புத சுகம், அந்த சாப கட்டு அறுக்கப்பட்டது. பரம்பரையாய் தொடர்ந்து வந்த சாப வியாதி அவரை விட்டு விலகினது. அற்புதமான ஒரு சுகம் அவருக்கு. எப்படி இருக்குன்னு கற்பனை பண்ணி பாருங்க. அவ்வளோ பெரிய சந்தோஷம். அதன் பிறகு வந்து சந்தித்து சொன்னார், இதுதான் என் வாழ்க்கையில நடந்தது என்பதாக. இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். நம்பிக்கை இழந்துட்டீங்களா? முன்னோருடைய பாவம் சாபமாய் தொடருகிறது. இந்த சாபமாக வியாதி வந்து கொண்டிருக்கிறது, சாபமாய் வறுமை வந்து கொண்டிருக்கிறது. இனிமேல் அவ்வளவுதான் என்ற நிலைமைக்கு வந்துட்டீங்களா? நம்பிக்கை இழந்து போன நிலைமையிலிருந்த அந்த மனிதனை தேடி சென்று அற்புதம் செய்த அதே இயேசு இன்றைக்கு உங்களை தேடி வந்திருக்கிறார். இனி நம்பிக்கை இழந்துட்டியா மகனே, மகளே, நம்பிக்கையெல்லாம் இழந்துட்டியா? உனக்கு ஒரு வாழ்க்கையை நான் வைத்திருக்கிறேன், ஒரு புதிய ஆரம்பத்தை நான் உனக்கு வைத்திருக்கிறேன் என்று இயேசு உங்களுக்கு சொல்லுகிறார். உங்களுக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை அவர் கொடுக்க முடியும். சூழ்நிலை அவரால் மாற்ற முடியும். முடியாதவைகளை முடிய செய்கிற தேவன் அவர். அவர்தான் இன்றைக்கு உங்களை சந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறார்.
பிரியமானவர்களே, எல்லாம் முடிஞ்சிட்டு என்ன அவ்வளவுதான், இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நம்பிக்கை இழந்த நிலைமைக்கு வந்துட்டீங்களா?
இனிமே என்ன செய்ய முடியும், எல்லாம் நம்ம கையை மீறி போச்சு, நம்ம ஒன்று நினைச்சோம் அது வேற மாதிரி நடந்துட்டு இனி அவ்வளோதான் முடிந்தது அப்படின்னு நினைக்கிறீங்களா? முடியாததை முடிய செய்கிற தேவன் இயேசு. நீங்க நம்பிக்கை இழந்து போயிருக்கலாம், ஆனா இயேசு எல்லா சூழ்நிலைகளை தலைகளாய் மாற்ற முடியும். 38 வருஷ வியாதி இனி முடிஞ்சிட்டு, என் வாழ்க்கையே முடிஞ்சிட்டு, இனி அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கிற ஆண்டவர் புதிய ஆரம்பத்தை உண்டாக்குகிறார். உங்களுக்கு ஒரு புது ஆரம்பத்தை இன்றைக்கு இயேசு வைத்திருக்கிறார். நீங்க எதை நினைச்சு முடிஞ்சு போன நினைக்கிறீங்களோ அதுல புதிய ஒரு வழி திறக்கும், புதிய ஆரம்பத்தை காண்பீங்க. இனிமேதான் ஆசீர்வாதம் உண்டாகும். அதுக்கு தான் அவர் சிலுவைக்கு போனார். தன்னையே சிலுவையிலே பலியா கூட எல்லாம் முடிஞ்சிட்டு அப்படின்னு தான் நினைச்சாங்க இயேசுவின் சத்துருக்கள். சிலுவையோட முடிஞ்சிட்டு இயேசு அப்படிதான் நினைச்சாங்க. மூன்றாவது நாள் மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்தார், உயிரோடு இருக்கிறார். அவர் தான் சொல்றார், என் மகனே மகளே, நான் உயிரோடு இருக்கிறேன், உனக்கு புதிய ஆரம்பம், பயப்படாத. விசுவாசத்தோடு ஜெபிக்கிறீங்களா? என் கூட சேர்ந்து வலது கரம் வைத்துக் கொள்ளுங்க. இப்ப என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க விசுவாசத்தோட. தகப்பனே, இந்த மகனோடு மகளோடு இணைந்து ஜெபிக்கிறேன். இந்த தகப்பனா தாயோரோடு கூட இணைந்து ஜெபிக்கிறேன். நம்பிக்கை இழந்து போன நிலைமையில் எல்லாம் முடிந்தது, இனி அவ்வளவுதான், இன்று ஒன்று செய்ய முடியாதென்ற சூழ்நிலையில என்னோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். நீர் முடியாதவர்களை முடிய செய்கிற தேவன், முடிந்து போன காரியத்திலே புதிய ஆரம்பத்தை உண்டாக்குகிற தேவன், உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒரு அற்புதம் நடப்பதாக. இனிமேல் இந்த வியாதி சுகமாகாது என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த மகனை தொடும், இந்த மகளை தொடும், அந்த பொல்லாத வியாதிகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். சுகம் உண்டாகட்டும், ஒரு புதிய ஆரம்பம் உண்டாகட்டும். ஆண்டவரே, குடும்ப வாழ்க்கை முடிந்தது, பிசினஸ் முடிந்தது, என் வாழ்க்கையை முடிந்து போனது என்று கலங்கி நிற்கிற பிள்ளைகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் புதிய ஆரம்பம் உண்டாவதாக, வழிகள் திறக்கப்படுவதாக, அற்புதங்கள் நடப்பதாக. இயேசுவின் நாமத்தில் வழிகள் திறக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் அற்புதங்கள் நடக்கட்டும். ஆண்டவரே, எதை எதெல்லாம் முடிந்தது அவ்வளவுதான் என்று நினைக்கிறார்களோ அதில் ஒரு புதிய ஆரம்பத்தை உண்டாக்கி கொடுத்து ஆசீர்வதியும். அவருடைய குடும்ப வாழ்க்கையை ஆசீர்வதியும், குழந்தை செல்வத்தை அருளி ஆசீர்வதியும். கடன் பிரச்சனைகள் மாறட்டும், தடைகள் விலகட்டும், காரியங்கள் வாய்க்கட்டும், ஊழியங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், சபைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புதங்கள் நடக்கட்டும். நீ தொட்டு விட்டதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலிருந்து ஒரு புதிய ஆரம்பத்தை உம்முடைய பிள்ளைகள் காணட்டும், அற்புத மாற்றங்களை காணட்டும். எல்லா மகிமை உமக்கு செலுத்துகிறோம். நீங்க ஆசீர்வதிச்சிட்டீங்க, ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.